உன் கோலம் தெரியுதையா. கோபுர வாசலிலே குமரா உன் கோலம் தெரியுதையா. கொஞ்சம் தமிழ் கேட்டு உன் முகம் குறுநகை புரியுதையா. கொஞ்சம் தமிழ் கேட்டு உன் முகம் குறுநகை புரியுதையா. கோபுர வாசலிலே குமரா உன் கோலம் தெரியுதையா. கொஞ்சம் தமிழ் கேட்டு உன் முகம் குறுநகை புரியுதையா. குறுநகை புரியுதையா. காவிரி நீர் பெருக்கு உன்மேல் கவிதைகள் பாடுதையா. காவிரி நீர் பெருக்கு உன் மீது கவிதைகள் பாடுதையா. புவிகி சோலையெல்லாம் தென்றல் வந்துன் பூமுகம் தேடுதையா ஐயா. புவிகி சோலையெல்லாம் தென்றல் வந்துன் பூமுகம் தேடுதையா. குன்றுமலைகளெல்லாம் நிவாகும் கோவில்களாகும் ஐயா. குன்றுமலைகளெல்லாம் நிவாகும் கோவில்களாகும் ஐயா. குமரி கடல் அலைகள் உன்னை வந்து கும்பிட்டு போகும் ஐயா ஐயா. குமரி கடல் அலைகள் உன்னை வந்து கும்பிட்டு போகும் ஐயா. கொஞ்சம் தமிழ் கேட்டு உன் முகம் புன்னகை புரியுதையா. கொஞ்சம் தமிழ் கேட்டு உன் முகம் குறுநகை புரியுதையா ஐயா. குறுநகை புரியுதையா. கோபுர வாசலிலே குமராவும் கோலம் தெரியுதையா. கொஞ்சம் தமிழ் கேட்டு உன் முகம் குறுநகை புரியுதையா. கொஞ்சம் தமிழ் கேட்டு உன் முகம் குறுநகை புரியுதையா. குறுநகை புரியுதையா.